சாமி, துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது?
துலா லக்னம் துளாராசிக்காரர்கள் பூர்வீக இடத்தில் வீடு கட்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல ஒரு அமைப்புல சனி பகவான் இருந்தாருன்னா உறக்கம் அயன சயனம்னு சிறப்பாக கொடுத்துருவார். இல்லை அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள ராகு கேது நல்லா இருந்தா உங்கள் குழந்தைகள் மிக நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ராகுவோ கேதுவோ உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுறது, தாயாருக்கும் ஜாதகருக்கும் நிறைய மன ரீதியான சங்கடங்கள்லாம் வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
எந்த சிவனை வழிபடணும் சாமி?
பெண்களால் எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருகிறது, இதை வந்து நான் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னாலும், என் வாழ்க்கையில் நான் மாற்ற வேண்டும் அப்படின்னாலும் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை கசக்கவே கசக்காது.
நிச்சயமா
இனிப்பு இனிப்பு இனிக்க இனிக்க திகட்ட திகட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும்.
சொல்ல வேண்டிய தேவார பாடல்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பொன்னான வணக்கங்கள்.
சாமி, துலாம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது? எந்த சிவனை வழிபட்டால் அவங்க வாழ்க்கை வளமாக மாறும்? எந்த தேவார பாடலை அவர்கள் படிக்கணும் சாமி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வளமாக இருப்பதற்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது, கிரக சூழ்நிலைகள், அவர்கள் பிடிக்க வேண்டிய சொக்கநாதன், அவர்கள் பாட வேண்டிய தேவாரங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம்.
தேவாரம்
முதல்ல நம்ம ரெண்டு பாட்டாக கிரகங்களை பிரிச்சுக்கிறோம். அதில் வந்து முதல் விஷயம், ஒரு கிரகம் நன்றாக இருந்தால், இப்போ ஒன்பது கிரகம் இருக்குது, அதில் ஒரு கிரகம் ரொம்ப நல்லா இருக்குது, யோகியாக இருக்குது, கர்ணநாதனாக இருக்குது, உபகிரகமாக இருக்கிறது அப்படின்னா அந்த கிரகம் வந்து நன்மையே செய்யும். ஒரு கிரகம் வைநாசிகமாக இருந்தாலோ அவயோகியாக இருந்தாலோ அந்த கிரகம் தீமையை செய்யும். இப்படி தான் நம்ம முதல்ல கிரகங்களை எடுத்துக்கணும். இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இங்கே குரு வந்து எவ்வளோ நாள் ஒன்பதில் இருக்காரு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் வரைக்கும் குரு ஒன்பதுலேயே இருப்பார். ஒரு அஞ்சு அஞ்சாவது மாதம் அந்த நியரஸ்டில் குரு வந்து பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அதே போல் சனி பகவான் நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி ஆறாம் இடத்துக்கு போயிருக்கார். ராகு ஐந்தில் வந்திருக்கிறார், கேது பதினொன்றில் வந்திருக்கிறது. இவ்வளவு நாள் இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த கேது பதினொன்னுக்கும் ஆறாம் இடத்துல இருந்த ராகு ஐந்தாம் இடத்துக்கும் கும்பத்துக்குள்ள வந்திருக்கிறது. இருபத்தி நாலு பதினொன்னுக்கு மேல சதயத்தில் ராகு போக போகிறார். இன்னும் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் அதில் ஏற்பட போகிறது. ஏன்னா சனி பகவான் சுக்கிரனுடைய வீட்டை பார்க்கிறார்.
ரிஷபராசியை பார்த்துருவார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடம் புதனோட வீட்டை பார்க்கிறார். இந்த ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். சனி பகவான் குருவோட வீட்டை பார்க்கிறார். இந்த ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ முதல்ல நம்ம சனி பகவானை எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி நல்லா இருந்தார் அப்படின்னா ஆறாம் இடத்துக்கு போயிருக்கார் இல்லையா? ஆறாம் இடத்துல தேவையில்லாத எதிரி, தேவையில்லாத கடன், தேவையில்லாத சூழ்நிலைகள் எல்லாம் முடிச்சிருவார். நிறைய கடன் இருக்கு துளாராசிக்கு அப்படின்னா சனி பகவானே அதை உண்டான ஏற்பாடுகளை செய்து அங்கே வந்து சரி பண்ணிடுவார். ஒருவேளை சனி பகவான் சரியில்லை, ஜனன கால ஜாதகத்துல சனி சரியில்லை அப்படின்னா புதிதாக கடனை உருவாக்குவார். ஆறாம் இடம் கடன், எதிரிகள், சூழ்நிலை. அப்போ ஒரு விரயம் செய்ய வைத்து கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார். வாங்கிய கடனுக்கு சம்பந்தம் இல்லாத வட்டி கேட்கறது. இப்போ வந்து நான் ஒரு பேங்க் லோனுக்கோ எதுக்கோ ஒன்று போயிருக்கேன், அதில் அந்த சார்ஜ் இந்த சார்ஜுன்னு போட்டு நிறையா எங்கிட்ட தேவையில்லாத அமௌண்ட்டை கிளைம் பண்ண பார்க்கறது. வண்டி வாகனங்களில் ஏதாவது ஒரு சில பிரச்சனை, ஏன்னா சுக்கிரனோட வீட்டை பார்க்கறதுனால வண்டி வாகனங்களில் தேவையில்லாத செலவு, நல்லா போயிட்டு இருக்கோம், திடீர்னு ஒரு இன்ஜின் சீஸ் ஆகிறது, இல்லை ஒரு டயர் ஒரு டயர் மாற்றுறது, இப்போ தான் ஏதோ ஒன்று பண்ணியிருப்போம், எங்க போன மாதம் தாங்க அதை மாற்றினேன், என்னங்க இந்த மாதம் இதை மாற்ற சொல்கிறீங்க. மாதம் மாதம் வண்டி வாகனங்களில் சனி பகவான் செலவு வைக்க போகிறார். இல்லை வண்டி வாகனங்களுக்கு ஒரு பெரிய செக்மெண்ட் வண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி சனி பகவான் செய்வார். சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். நல்ல ஒரு அமைப்புல சனி பகவான் இருந்தாருன்னா வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு லாபங்கள், உறக்கம், அயன சயனம்னு சிறப்பாக கொடுத்துருவார். இல்லை அப்படின்னா தேவையில்லாத விரயம், வீண் விரயம், சம்பந்தமில்லாத விரயங்களை அங்கே உண்டு பண்ணுவார். கணவன் மனைவிக்குள்ள புரிதல்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். அதே போல சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, வெற்றி, கணவன் மனைவி இணைவு, தைரிய வீரிய ஸ்தானம் மூணாம் இடம். அப்ப நம்ம தைரியமாக எடுக்கக்கூடிய முடிவு. ஒரு சிலர் வந்து ஆனதாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கடன் வாங்குவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா மூணு ஆறு பன்னெண்டு சம்பந்தப்படுகிறார் சனி பகவான். மூணு மறைவு ஸ்தானங்கள்ல சனி பகவான் இதை பார்வை பிளஸ் இருப்பது இதெல்லாம் இதில் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படியும் நம்ம இதை வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து இந்த ராசிக்கு எட்டாம் இடமான தனது சொந்த வீடான ரிஷபத்தை பார்க்கிறார். மூணாறு எட்டு பன்னெண்டுல சனி பகவான் இந்த ராசியோட தொடர்பு கொள்ளும் பொழுது இவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை சனி பகவான் ஏற்படுத்த காத்திருக்கிறார். ஏற்கனவே சனி வந்ததுக்கு அப்புறமேலு இவங்க வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்காங்க. இதுல இன்னும் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கவும் காத்திருக்காங்க. இளைய சகோதரம் மூலியமாக இளைய சகோதரத்திற்கு எதை ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஓடும் பொழுது நிறைய அதனால பொருள் செலவு, தேவையில்லாத மன உளைச்சல் ஆகும். இப்போ வந்து இவங்க தம்பிக்கு துலா லக்னமும் துலா ராசியும் இது ரெண்டுமே நம்ம அப்படி எடுத்துக்கலாம்.
துளாராசிக்காரர்களுக்கு தன் தம்பிக்கு இப்போ ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு ஹாஸ்பிட்டல் செலவு அப்படின்னு சொல்லி போயிருப்பாங்க. அங்கே போய் பார்த்தா ரெண்டு லட்சம் நாலு லட்சமாக மாறும், அஞ்சு லட்சமாக மாறும். கடன் வாங்குறது, சகோதரிக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, ஒரு பட்ஜெட் போட்டிருப்பாங்க. அந்த பட்ஜெட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இருந்திருக்கலாம், ஆனால் பத்து லட்ச ரூபாய் போய் முடியும். ஒன்றுக்கு இரண்டாக, ஒன்றுக்கு மூன்றாக போய் இவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் பொருளாதார சூழ்நிலையில கடன் வாங்கி மாட்டிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இதில் இருக்கு. முடிந்த அளவுக்கு சனி பகவான் சரியில்லை அப்படின்னா சனி பகவானை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் அதிபதி. நாலாம் இடம் அப்படிங்கிறது மண்மனை, வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் இதெல்லாம். ஐந்தாம் இடம் பூர்வீகம், பூர்வ புண்ணியம், புத்திரபாக்கியம், குலதெய்வம், முன்னோர்கள் செய்த புண்ணியம். துலா லக்னம் துளாராசிக்காரர்கள் பூர்வீக இடத்தில் வீடு கட்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இருக்கிறது அப்படின்னா அதை இப்பொழுது கோர்ட்ல இருக்கு, கேஸ்ல இருக்கு, இல்லை எனக்கும் என் உறவுகளுக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சரி செய்து பூர்வீகத்தில் உங்களுக்கு புதிதாக ஒரு கட்டிடத்தை அமைத்து கொடுப்பதற்கு சனி பகவான் தயாராக இருக்கிறார். அதற்காக உங்களை கடன் வாங்க வைப்பார். அப்படியே நீங்க கடன் வாங்கினாலும் ஒரு அளவுக்கு மேல கடன் வாங்கக்கூடாது. நம்ம வந்து வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம், நம்ம பட்ஜெட்டுக்குள்ள கட்டிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எப்பவுமே கடன் வாங்கி நான் வந்து சுபவரயம் செய்கிறேன் அப்படின்லாம் செய்யக்கூடாது. சனி பகவான் நினைச்சாருன்னா சுபவரயம் செய்யணும்னா சுபத்தை செஞ்சிருவார். அசுபம் தான் செய்யணும்னு நினைச்சாருன்னா அசுபம் செய்வார். அவர் எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். பூர்வீக சொத்துக்கள்ல நிறைய பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு சால்வ் ஆக போகுது. ஸோ அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளாராசிக்காரர்களில் ஒரு இருபது சதவீதம் பேர் தனக்கான சொந்த வீட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இவ்வளவு நாள் நாங்கள் வாடகை வீட்டில் இருந்தோம், இரு குடியிருக்கிற வீட்டையே வாங்குவதற்கோ, பூர்வீக இடத்துக்கு போவதற்கு, பூர்வீகத்தில் வீடு கட்டுவதற்கு, பூர்வீக இடம் அவர்களுக்கு ஒரு லாபம் தரக்கூடிய அமைப்பில் மாறுவதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் இடத்துல ராகு வந்திருக்கிறார். அப்ப ராகு ஐந்தாம் இடத்துல ரொம்ப பலம் இவங்களுக்கு. அஞ்சுல ராகு இருக்கும் பொழுது குலதெய்வத்தை மிகவும் பலப்படுத்துவார். அப்போ துளாராசிக்காரர்களுக்கு குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியமானது. குலதெய்வம் கோயிலுக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை போய் வாங்கி கொடுங்க. தினசரி அன்றாடம் குலதெய்வத்தை வழிபடுங்கள். குலதெய்வத்துக்கு நீங்க அபிஷேகம், அன்னதானம் இந்த மாதிரி கோவிலில் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல செய்யுங்க. முடிந்த அளவுக்கு பௌர்ணமி அன்னைக்கு உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய ஒரு மாற்றமா இருக்கும். பத்ரகாளி அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடிக்கடி போய் பத்ரகாளியை கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த அஞ்சாம் இடத்துல வர ராகு ஒருவேளை நல்லாவே இல்லைன்னா கூட இப்போ வந்து நல்லது செய்வார். பதினோராம் இடத்துக்கு லாப ஆதாய ஸ்தானத்துக்கு மூத்த சகோதர ஸ்தானத்துக்கு கேது போயிருக்கார். மூத்த சகோதரத்துக்கு உடல்நிலை ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் இவர்கள் ஒரு சில கடன் வாங்கி அவங்கள கேர் பண்ணிக்கிற மாதிரி ஆகும். மூத்த சகோதரம் நிறைய கடன்களில் மாட்டிக்கொள்வது, இவங்க போய் அவங்கள சரி பண்றதுக்கு போய் இவங்களும் அந்த சுழல்ல போய் மாட்டுற மாதிரிலாம் இருக்கும். முடிந்த அளவுக்கு உங்கள் சகோதரத்தை காப்பாற்றுங்கள். நீங்க போய் மாட்டிக்காத அளவுக்கு கொஞ்சம் பத்திரமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். ராகு கேது இரண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க இங்க சிம்ம ராசியிலையும் கும்பராசியிலையும் இருந்து. அப்போ உங்கள் குழந்தைகளுக்கு ராகு கேது நல்லா இருந்தால் உங்கள் குழந்தைகள் மிக நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இல்லாத ஸ்கில்லெல்லாம் இதுக்கு மேலே கிரியேட் ஆகும். திடீர்னு உங்கள் குழந்தை நான் ஒரு நீச்சல் கிளாஸ் போகிறேன், ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் போகிறேன், கிரிக்கெட் விளையாட போகிறேன், அந்த மாதிரி ஏதோ ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பரதநாட்டியம் கற்றுக்கிறேன், அந்த மாதிரி உங்கள் குழந்தை புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ள ஆசைப்படும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பொருட்செலவு பண்ணி அவங்கள கொண்டே பண்ணுற மாதிரி இருக்கும். ராகுவோ கேதுவோ உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படின்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுறது, இல்லை அவங்க விளையாட போகிற இடத்துல அடுத்த டீமோட சண்டை போட்டுக்கிறது, ரெண்டு பேர் அடிச்சுக்கிறது, அந்த மாதிரி உங்கள் குழந்தைகளால் ஒரு சில வம்பு வழக்குகள் இதில் வந்து தயாராகவே இருக்கிறது. நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் தயாராகவே இருக்கணும். டீச்சர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் நம்ம போய் ஏதோ ஒரு பதில் சொல்லிட்டு வந்துடுவான், நம்ம போய் நின்று சில விஷயங்கள்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி ஆகிடும். குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு வந்து இந்த ராசிக்கு மூணு ஆறுக்கும் அதிபதி. அவர் இவ்வளவு நாள் ஒன்பதாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடத்துல இப்பயும் இருக்கார். ஐந்தாம் மாதத்துக்கு மேல பத்தாம் இடத்துக்கு வருவார். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தந்தையார், தந்தை வழி மூதாதையர்கள். அப்போ உங்க தந்தையாருக்கு ஒரு சில தொழில் சிக்கல் இருந்தா ஆறாவது மாசத்துக்கு மேல சரியாயிடும். தந்தையாருடைய தொழில் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, நீங்களும் தந்தையாரும் சேர்ந்து தொழில் பண்றீங்க அப்படின்னா ஆறாவது மாசத்துக்கு மேல உங்களுக்கே தொழில் வந்து ரொம்ப நல்லா போகும். ஏன்னா குரு வந்து அங்கே உச்சம் பெறுகிறார், அது ஒரு நல்ல விஷயம். ரெண்டு மறை ஸ்தானாதிபதி போய் உச்சம்ல பெறுறாரு, பத்தாம் இடத்துல போய் உச்சம் பெற்றா அவர் எப்படி நல்லது பண்ணுவார் அப்படின்னா நிச்சயம் குரு நல்லது செய்வார். இவ்வளவு நாளா வந்து குரு வந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருந்தார் ஐந்தாம் பார்வையாக. ஸோ ஆறாம் மாசத்துக்கு மேல பார்வை கிடையாது. ஆனால் ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். குரு ரெண்டாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறதும் குரு வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்தாம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறதும் ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான். எதிர்காலத்துல குரு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஒருவேளை குரு பாதிக்கப்பட்டிருந்தா பத்தாம் இடத்துக்கு போகும்போது தொழில் ரீதியாக பெரிய பிரச்சனைகளை செய்வார். ஆறாம் மாசத்துக்கு மேல உங்களுக்கு வந்து தொழில் நல்லா போகல, வேலை செய்யற கம்பெனில ஒரு நாலாம் மாசமே கொஞ்சம் டார்ச்சர் ஆரம்பிக்குது, ஏதோ பிரச்சனை இல்லை, வேலை நமக்கு இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படின்னா உங்க ஜாதகத்துல குரு எங்கேயோ பாதிக்கப்பட்டிருக்கார், அவரை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ள நீங்க வந்துடலாம். இல்லைன்னா ரெண்டாம் இடத்தை பார்த்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். தாயாரின் உடல் நலத்துல நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவார் சந்திரனோட வீட்டுக்குள்ள போறதுனால. அதே போல ஏழாம் பார்வையாக குரு கடகத்திலிருந்து ஏழாம் பார்வையாக மகரத்தை நாலாம் இடத்தை பார்க்கும். நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுதே தாயாருக்கு ஒரு சில பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தும். அதே போல குரு ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானை பார்க்க போகிறார். அப்போ இந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். குரு சனியை பார்ப்பது அப்படிங்கிறது ஏற்கனவே இவர்கள் முன்னோர்கள் செய்த தவறு, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். குரு சனியை பார்த்தாலோ குரு சனி சேர்ந்திருந்தாலோ பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். முன்னோர்கள் செய்த தவறுகளை எல்லாம் தூண்டி விட்டு சனி பகவானை வேலை செய்ய வச்சு குருதான் இந்த வேலையை செய்கிறாருன்னு தெரியாமையே ஒரு சில பிரச்சனைகளுக்குள்ள கொண்டு போய் மாட்டி விடுவார். பெண்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பெண்களை கவனமாக இருக்கணும்னா நல்ல விஷயங்கள் செய்ய வந்தாலும் அதை கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பெண்கள் மேலாளராக இருக்கும் பொழுது, பெண்களை வைத்து நிர்வாகம் செய்யும் பொழுது, பெண்களோடு நீங்க வந்து தொழில் உங்கள் மனைவியோ உங்கள் அம்மாவையோ நீங்கள் பார்ட்னராக போட்டு ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக அந்த பிஸ்னஸை ரன் பண்ணணும். ஏன்னா எங்கிருந்தோ வரக்கூடியவர்கள் இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆர்டர் கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் கவனிக்காமல் ஒரு சில விஷயங்களை விட்டுட்டீங்கன்னா நிறைய வந்து நீங்கள் நஷ்டங்களை சந்திக்கிற மாதிரி ஆகிடும். பிஸியில் ஒரு சில ஷெட்யூலில் ஒரு சில விஷயங்களை கவனிக்காமல் போயிடும். அதே போல் உங்கள் மனைவியின் உடல்நலத்தில் மிக கவனம் தேவை. உங்கள் அம்மாவுடைய உடல்நலத்தில் ரொம்ப கவனம் தேவை. உங்கள் அம்மா கிட்ட போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுங்க. ஏன்னா தாயார் நிறைய பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. தாயாருக்கும் ஜாதகருக்கும் நிறைய மன ரீதியான சங்கடங்கள்லாம் வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். உட்காந்து பேசுனா இதெல்லாம் சரியாயிடும். முடிந்த அளவுக்கு தாயாருடைய உடல், தாயாருக்கு ஏதாவது உடல்நலத்தில் சின்ன பிரச்சனைனா கூட உடனடியாக ஒரு மருத்துவர்கிட்ட அழைச்சிட்டு போய் கொஞ்சம் அவங்கள கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. வேலைக்கு போகும் பொழுது வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போங்க. அதே போல் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை கவனமாக பாருங்கள். முன்னாடி சாதாரணமாக ஒரு குடியிருக்கிறது தெரியாமல் போய் வண்டியை விட்டு கீழே விழுகிறவங்க கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகளை சந்திக்க போகிறார்கள் அப்படிங்கிறது விஷயம் சாமி. இவங்க எல்லோரும் நீங்கள் வந்து சிவபெருமானை நல்லபடியாக பிடித்து இவர்கள் வாழ்க்கை மேலும் மேலும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்ன செய்யணுமோ அதை வந்து செஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார்,
செஞ்சுக்கிட்டா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும்.
நிச்சயமா சாமி. எந்த சிவனை வழிபடணும் சாமி?
திருப்பெருவேலூர் அப்படிங்கிற ஊர், இது வந்து திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. சுவாமி வந்து அபிமுக்தீஸ்வரர் அப்படிங்கிறது சுவாமியோட பேர். ஏலவார் குழலி அம்பாள் உடனமர் அபிமுக்தீஸ்வரர். ஸ்தல விருட்சம் வன்னிமரம். திருமால் மீண்டும் ஆணாக மாற வேண்டும் அப்படின்னு இந்த சிவபெருமானை சென்று வழிபட்டதாக வரலாறு கூறுகிறது. ஒரு விஷயம் மாறணும் அப்படின்னா நீங்கள் இங்கே தான் போகணும். இது வரைக்கும் என் வாழ்க்கை இப்படி தான் இருக்குது, இதை வந்து நான் மாற்றிக்கணும், இதை அதாவது பெண்களால் எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வருகிறது, இதை வந்து நான் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும் அப்படின்னாலும், என் வாழ்க்கையில் நான் மாற்ற வேண்டும் அப்படின்னாலும், நானே ஒரு பெண்ணாக இருக்கிறேன், எனக்கு வந்து மீண்டும் மீண்டும் பெண்களாலே பிரச்சனை வருகிறது. பெண்களுக்கு வந்து பெண்களாலேயே நிறைய பிரச்சனைகள் வரும். ஆண்களை விட பெண்களால் நிறைய இந்த துளாராசி துலா லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பெண்கள் தான் முதல் எதிரியே. ஆண்கள் இவங்களை ரொம்ப நல்லா கேர் பண்ணிப்பாங்க. பெண்களே இவர்களுக்கு எதிரிகளாக இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள், வர்றவங்கெல்லாம் கொஞ்சம் எதிரிகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அபிமுக்தீஸ்வரரை போய் பார்த்துட்டு அங்கே வன்னி மரத்தடியில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அமைதியாக தியானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான மாற்றம் வாழ்க்கையில கிடைச்சிரும். அதன் பிறகு இவர்கள் வழிபட வேண்டிய இரண்டாவது திருத்தலம் சுக்ரீஸ்வரர். இது வந்து திருப்பூர்ல இந்த ஆலயம் இருக்கிறது. சுக்ரீவன் வந்து வழிபட்ட சிவபெருமான் அங்கே இருக்கிறார். மிக பழமையான கோவில். நீங்க இரண்டு நந்தி கொண்ட ஒரு அருமையான ஸ்தலம். நீங்க வந்து இந்த கோயில் வந்து தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கோவில். சுக்கிரனுக்கு ரொம்ப அருமையான விஷயம். துளாராசிக்காரங்க இங்கே வெள்ளிக்கிழமையில போய் வழிபடுறது, அவருடைய ஜென்ம நட்சத்திரத்தில் போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பு. இங்கே போகும்போது சுவாமிக்கு வெண் தாமரை மலர் வாங்கிட்டு போய் சுவாமிக்கு வைத்து இப்போ என்ன சிவப்பு திரையில் தீபம் போட்டு கோவிலுக்கு போகும் பொழுது ஒரு ஆறு கிலோ பச்சரிசி வாங்கிட்டு போய் ஒரு கிலோ வெல்லம், ஒரு கிலோ நெய் வாங்கி கொண்டு போய் சுவாமிக்கு கொடுத்துட்டு இவங்க வழிபட்டு வந்தால் மிகவும் சிறப்பாக இருக்கும். இவர்கள் என்ன லாபத்தை ஈட்டுகிறார்களோ, ஒரு உதாரணத்துக்கு போன வருஷம் வந்து என்னோட லாபம் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் அப்படின்னா அதுலேருந்து நீங்கள் ஒரு பர்சன்டேஜ், ஒரு ஒன் பர்சன்டேஜோ அரை பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று ஃபிக்ஸ் பண்ணி அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் ஏதோ ஒரு கைங்கரியம் செஞ்சீங்க அப்படின்னா சுக்ரீவன் எப்படி வந்து இறைவனுக்கு அங்கே கைங்கரியம் செய்து வாழ்க்கையில் வளம் பெற்றாரோ அதே போல உங்கள் வாழ்க்கை மிகவும் பிரம்மாண்டமான வளம் பெறும். சுக்ரீஸ்வரர் திருப்பூர்னு போட்டாலே கூகுளில், இந்த கோயில்களெல்லாம் கூகுளில் போட்டாலே வந்துடும். போய் வழிபட்டுவாங்க. இரண்டாவது திருத்தலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கும். இந்த கோயிலில் வந்து சுவாமிக்கு நேரெதிராக காளி இருப்பது ரொம்ப சிறப்பு. இந்த கோயிலில் வழிபடும் பொழுது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி காளி வழிபாடு அப்படிங்கிறதும் சிவபெருமான், சுக்கிரன் இது மூன்றுமே அங்கே ஒன்று சேர்கிறது. வாழ்க்கை எதிர்பார்த்ததை விட இரண்டு மடங்கு சிறப்பாக செல்வதற்கு இந்த கோவில் வந்து உதவி செய்யும். இவர்கள் வணங்க வேண்டிய மூன்றாவது கோவில் சென்னையில் இருக்கிறது, மாங்காடு காமாட்சி அம்மன் உடனமர் வெள்ளீஸ்வரர் சுவாமி. வெள்ளி அப்படின்னாலே சுக்கிரன் தானே. சுக்கிரன் வந்து வழிபட்ட ஸ்தலம். அங்கே காமாட்சி அம்மன் இருக்கிறாங்க. மாங்காடு காமாட்சி அம்மன் எல்லாத்துக்கும் தெரியும். அதை காமாட்சி அம்மன் கோயிலாவே நம்ம எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கிறோம். சொல்லும்போது கூட மாங்காடு காமாட்சி அம்மன் தான் சொல்கிறோமே தவிர சிவபெருமான் ஸ்தலம்னு சொல்றது இல்லை. அந்த கோவில் வந்து வெள்ளீஸ்வரர் அப்படின்னு சுவாமி பேரு. அங்க இருக்கிற அம்பாள் தான் காமாட்சி. இரண்டு பேரையும் போய் தரிசனம் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை போய் காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்து வழிபட்டா துளாராசிக்காரங்க நிறைய தொல்லைகள்ல இருந்து விடுபடலாம். பிரச்சனைகள் இருந்தெல்லாம் விடுபடணும். சனி பகவானுடைய பார்வையிலிருந்து விடுபடணும். நீங்க வந்து ராகு கேதுக்கள் பிரச்சனை செய்யக்கூடாது, குரு பகவான் வந்து பிரச்சனை செய்யக்கூடாதுன்னா நேராக இந்த கோயிலுக்கு போய் அம்பாளுக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க முடிஞ்சா சுக்கிர ஓரையில பண்ணுங்க. இல்லை பரவாயில்ல சும்மா சுக்கிர ஓரையில பண்ண முடியல அப்படின்னா கூட மற்ற ஏதோ ஒரு நேரத்துலையாவது அம்பாளுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம், தண்ணி கலக்காத சுகர் கேன் ஜூஸ் வாங்கிட்டு போய் அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணி வாய்ப்பு இருந்தால் ஒரு டம்ளரில் கொஞ்சம் பிடிச்சி கொடுங்கய்யா, இல்லை கொஞ்சம் தீர்த்தமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தீர்த்தமாக வாங்கி குடிச்சிங்க அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் இதெல்லாம் வந்து குணமாகும். அம்பாள் உங்களுக்கு நிறைய அனுகிரகம் பண்ணுவாங்க. அங்கே வந்து வெள்ளீஸ்வரராக, வெள்ளிக்கே ஈஸ்வரனாக சுவாமி இருக்கிறார். ஸோ சுக்கிரன் அதிபதி துலாம் ராசிக்கு, அதுவும் வெள்ளி. ஸோ வெள்ளிக்கிழமை என்று வழிபடுவது, ஜென்ம நட்சத்திரத்தில் வழிபடுவது, இடுப்பு எண்ணெய் சிவப்புத்திரி போட்டு வழிபடுவது, இந்த கோயிலுக்கு இனிப்பு வாங்கி கொடுப்பது, கரும்பு சர்க்கரை வாங்கி கொடுப்பது, கோயிலுக்கு வந்து வெல்லம் வாங்கி கொடுப்பது, இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சம் மாமரம் ரொம்ப வித்தியாசமான ஸ்தல விருட்சம். அதே போல் சுக்கிர தீர்த்தம்னே இந்த கோவிலில் தீர்த்தம் உண்டு. சுக்கிர பகவான் வந்து சுவாமிக்கு அபிஷேகங்கள் செய்து சுவாமியை வழிபடுறார். சுக்கிரனுக்கு பகவான் காட்சி கொடுத்ததாக சொல்லக்கூடிய ஒரே கோவில் இந்த கோவில் தான். இந்த மூன்று கோயிலும் வாய்ப்பு இருக்கிறவங்க மூணும் போயிட்டு வாங்க. இந்த மூணு கோயில் எனக்கு வாய்ப்பு இல்லை சாமி, நான் ஒரு கோயில் மட்டும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னா முதல்ல ஒரு கோயில் போங்க. அப்படியே காலங்கள் மாற மாற அடுத்தடுத்த கோயில்கள் போங்க. உங்களுக்கு நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகும்போதே உங்கள் ரிசல்ட் என்னன்னு தெரியும். இந்த மூன்று கோயிலும் துலாம் ராசி துலாம் லக்னத்துக்காரர்கள் வழிபடும் பொழுது அவர்கள் வாழ்க்கையில கிரகங்களால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை எல்லாம் சொக்கநாதர் தீர்த்து வைப்பார். எல்லோருக்கும் தலைவனானவர் சிவபெருமான். அவரை போய் நீங்க பிடிச்சிரும் போது கிரகங்கள்ல கொஞ்சம், அதாவது நடக்காம போகாது, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போக வைக்கலாம் இல்லையா? அதுதான் ஒரு ஒரு பெரிய மனிதர், அவர்கிட்ட போய் எல்லாருக்கும் இறைவன், கிரகங்களே வணங்கக்கூடிய இறைவன், கிரகங்களுக்கு எல்லாவற்றையும் அளிக்கக்கூடியவர் சிவபெருமான், அவரு காலில் பொற்பாதங்களில் போய் சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா, ஓ இதுவால் இருக்கக்கூடிய பிரச்சனையா, சரி நான் பார்த்துக்கிறேன் போப்பா, நல்லா போப்பா, சரி இனிமேல் பிரச்சனை வரா நான் பார்த்துக்கிறேன் போ அப்படின்னு சொல்லி, இது வரைக்கும் நடந்தது கூட நடந்துட்டோம், இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா முதல்ல போய் அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. நான் ஏற்கனவே பல வீடியோவில் சொல்கிறது தான், முதல்ல போய் அம்பாளை தரிசனம் பண்ணுங்க. அம்பாள்கிட்ட உங்க வேண்டுதலெல்லாம் வைங்க. அம்மா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கம்மா, பொருளாதார பிரச்சனைகள் இருக்கேன், உடல்நல பிரச்சனைகள் இருக்கேன், இல்லை மனநலத்தில் பிரச்சனைகள் இருக்கேன், என் தாயாருக்கு உடல்நிலை சரியில்லை, தொழில் சரியாக போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்கம்மா அப்படின்னு போய் அம்பாளுக்கு போய் முதல்ல அபிஷேகம் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்பாட்ட போய் ஒரு வணக்கம் மட்டும் வச்சிருங்க. சுகமே சொல்கப்பா, நல்லபடியாக போயிட்டு வரேங்கப்பா, எல்லாம் அம்மாட்ட சொல்லியிருக்கேன், கொஞ்சம் பார்த்து செஞ்சு விட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிருங்க. நீங்கள் அங்கே எதுவுமே சொல்ல வேண்டாம். நீங்கள் வந்து இறைவன் முன்னாடி போய் நின்னா போதும், எல்லாமே அவனுக்கு தெரியும். அம்மா வந்து ஒரு பையன் எவ்வளோ நேரம் பேசினாலும், ஒரு பையன் என்ன பேசினாலும் அம்மா கேட்டுப்பாங்க. நம்ம அப்பா கிட்ட பேசுகிற பாண்டிங் வேற, அம்மா கிட்ட பேசுகிற பாண்டிங் வேற. எல்லா குழந்தைகளும் தன் தாயாரிடத்தில் தான் எல்லா மனம் திறந்து உண்மையை சொல்கிறோம். நம் எல்லா பிறவிக்கும் தாயானவள் அன்னை. அவளிடம் போய் உங்களுடைய குறைகளை நீங்கள் வந்து அங்கே சொல்லுங்க, மனதுக்குள்ளேயே சொல்லுங்க, ரொம்ப சத்தம் போட்டு சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள், அவள் வருவாள், என்னை காப்பாள் என நம்புங்கள். அம்பாள் வருவாள், அம்மா உங்களை காப்பாற்றுவா, அப்பாவையும் கூட்டிட்டு வந்துடுவா, அப்பாவையும் கூட்டிட்டு வந்து உங்களை காப்பாற்றுவா. அதே போல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமை கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது, தேவராயம்பாளையத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனை வழிபடுவது, அவங்களுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்வது, தேனி மூங்கிலினை காமாட்சி அம்மனை வழிபடுவது. காமாட்சி அம்மன் எங்கிருந்தாலும் சரி, காஞ்சி காமாட்சி எந்த கோயிலுக்கு போனாலும் சிறப்பு. ஒரு சில கோயிலில் அபிஷேகம் செய்வது இல்லை, ஒரு சில கோயில்களில் அபிஷேகம் செய்கிறாங்க. மூங்கிலினை காமாட்சியில் அபிஷேகம் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அங்கே வந்து சுவாமி வணக்கம் மட்டும்தான். போய் அங்கே தேனி பக்கம் இருக்கிறவங்க, திண்டுக்கல் தேனி அந்த சரௌண்டிங்கில் இருக்கலாம், அங்கே போய் அம்பாளை வணங்கிட்டு வரலாம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. அதே போல் காஞ்சிபுரம் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க மாங்காடையும் வணங்கலாம், நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சியை வணங்கிக்கலாம். கோயம்புத்தூர் அந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்க அவினாசி பக்கத்தில் தேவராயம்பாளையம் நூறு ஆண்டுகள் தேரோடிய கோவில், நூற்றி ஓராவது ஆண்டு தேர் ஓடி இருக்கிறது. அம்பாள் அங்கே தனி சன்னதியில் வீற்றிருக்கிறாங்க. அங்கே கரும்புச்சாறு அபிஷேகம் நடக்கிறது. காலை வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையிலே கரும்புச்சாறு அபிஷேகம் செய்கிறார்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு காமாட்சி அம்மன் இருக்கு அப்படின்னா கூட அங்கே வந்து பண்ணுங்க. மலேசியாவில் இருக்கக்கூடியவங்க மலேசியா பங்கசாரில் ஒரு காமாட்சி அம்மன் இருக்கிறது. அங்கே லிட்டில் இந்தியாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் பங்கசார், பங்கசார்லேயே போய் கேட்டால் சொல்கிறாங்க. அங்கே ஒரு வீட்டில் தனியாகவே காமாட்சி அம்மன் வைத்து வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க கரும்புச்சாறு அபிஷேகம்லாம் செய்கிறாங்க. நம்ம மலேசிய அன்பர்கள் நிறைய பேர் இதை கேட்பாங்க, சாமி இங்கே காமாட்சி அம்மனே இல்லை சாமி அப்படின்னு. நம்ம போய் தேடி கண்டுபிடிச்சி மலேசியாவிலே ஒரு காமாட்சி அம்மனை கண்டுபிடிச்சிருக்கோம். பங்கசாரில் காமாட்சி அம்மன் இருக்காங்க. நீங்கள் அங்கே போய் கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணி வழிபடலாம். இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது நீங்கள் எதிர்பார்த்ததை விட கரும்பு எப்படி இனிக்குமோ, கரும்பு எந்த காலத்திலையும் கசக்கவே கசக்காது. இனிப்பு அதிகமாக இருக்கலாம் குறைவாக இருக்கலாமே தவிர கரும்பு கசக்கவே கசக்காது இல்லை. அந்த மாதிரி நீங்க அம்பாளுக்கு போய் காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கை கசக்கவே கசக்காது.
நிச்சயமா
இனிப்பு இனிப்பு இனிக்க இனிக்க திகட்ட திகட்ட வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். நம்பி போகணும்.
நிச்சயமா சாமி. நீ சொன்ன மூங்கிலண்ணே காமாட்சி அம்மன் கூட கரும்பு தான் வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. வெளியில எப்பயுமே கரும்பு இருக்கும், வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வருவாங்க உள்ள போய்.
அது காமாட்சி அம்மன் கையிலே கரும்பு இல்லையா, அதனால அவங்கள அம்பாளுக்கு ரொம்ப ஒரு பிடித்த ஒரு விஷயம் வந்து கரும்பு.
ம்
நீங்க காமாட்சி அம்மன் உங்களை காமாட்சி போய் பாக்குறீங்க, நீ கரும்பு வாங்கிட்டு போய் கொடுங்க. அம்பாளுக்கு கரும்பு வாங்கிட்டு போய் அங்கே கொடுங்க. அந்த கரும்பை வெட்டி வர்றவங்க நாலு பேர்த்துக்கு கோயிலில் வர்றவங்களுக்கு கொடுங்க. கரும்பை சாப்பிட்றதுக்கு எறும்புகளே சாறை சாறையாக வரும். சின்ன சின்னதாக கரும்புகளை வெட்டி வெளியில மரத்தடியில் கொஞ்சம் போட்டு வாங்க. கரும்பு சர்க்கரை வாங்கி வெளியில மர மரத்தடியில் போட்டு வாங்க. எறும்புகள் சாப்பிடட்டும். ஏன்னா ரொம்ப அருமையான கோவில் சாமி. நம்ம ஃபங்க்ஷன் நம்ம போயிருந்தோம் இல்லையா ஆண்டிப்பட்டி.
ம்
ஸோ அன்னைக்கு நான் அங்கே போயிருந்தேன். எனக்கு ரொம்ப மன நிறைவான ஒரு கோவிலாக மூங்கிலணை காமாட்சி அம்மன் இருந்தாங்க. கிட்டத்தட்ட பதினாலு வருடமாக நான் அங்கே போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த திவ்யாவுக்கும் உங்களுக்கும் குலதெய்வமும் கூட.
ம்
ஆனால் ஒரு வாய்ப்பே எனக்கு அமையல. அன்னைக்கு வந்து நம்ம தேனி போயிருந்த அன்னைக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சது. போய் நின்று மனமாற வணங்கிட்டு வந்தோம் குடும்பத்தோட. ரொம்ப அருமையாக இருந்தது. நான் துலா லக்னம் ரிஷப ராசி, எல்லா காமாட்சி அம்மனும் விரும்பி கும்பிடுவேன். காமாட்சி அம்மன் என்னை வாழ வைத்த தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தேவராயம்பாளையத்தில் இருக்கிற காமாட்சி அம்மன் என்னுடைய உயர்வுக்கு மிகப்பெரிய காரணம். திருப்பூர்ல வேலம்பாளையத்துலேயும் ஒரு காமாட்சி அம்மன் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல காமாட்சி அம்மன் இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் ஒரு காமாட்சி அம்மன் சன்னதி கட்டாயம் இருக்கும். அம்பாளுக்கு ஒரே ஒரு முறை நீங்க போய் கரும்புச்சாறுல அபிஷேகம் பண்ணுங்க, வாழ்க்கை நிறைவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும்.
நிச்சயமா சாமி. இவர்கள் சொல்ல வேண்டிய தேவார பாடல்.
துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் அப்படிங்கிற தேவாரத்தை இவங்க வந்து பாடணும் சாமி. சுந்தரர் அருளிய ஏழாம் திருமுறை தேவாரம் இது. இந்த பாடல் வந்து அருமையாக நிறைய பேர் வந்து பாடியிருக்காங்க. காலையில வந்து துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும், எனக்கு வந்து துன்பம் இருந்தாலும் சரி துன்பம் இல்லாத போதிலும் சரி, நீ வந்து என்னை காப்பாற்றிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய அருமையான தேவார பாடல் இது. இதை வந்து ஸ்க்ரீன்லேயும் மக்களுக்கு கொடுங்க. இந்த பாடலை நீங்கள் வந்து கூகுளில் போட்டாலே உங்களுக்கு வந்து லிரிக்ஸாகவே வருது. அந்த லிரிக்ஸை வந்து நீங்கள் படிக்க படிக்க பழக பழக அப்படியே உங்களுக்கு வந்துடும். தினசரி பாராயணம் செய்யுங்கள், தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள், காலையில் பாராயணம் செய்யுங்கள். தேவாரம் படிக்கக்கூடிய வீட்டிலே நால்வர் பெருமக்கள் வருவார்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வார். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்தால் அவருடைய நண்பர் சிவபெருமான் வருவார். சிவபெருமான் வந்தால் அம்பாள் வருவாங்க. அம்பாள் வந்தால் முருகன் வருவார், விநாயகர் வருவார். எல்லா தேவகணங்களும் உங்கள் வீட்டுக்கு வரும். எங்கே தேவாரம் படிக்கப்படுகிறதோ அந்த இடத்துல நிச்சயமாக தேவகணங்கள், தெய்வ கணங்கள், தெய்வ கடாட்சம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் வீடு சுபிக்ஷம் பெறும். நீங்க வந்து தேவாரத்தை படித்து பாருங்கள். தேவாரத்தை பாட பாட, தேவாரத்தை படிக்க படிக்க, திருவாசகம், தேவாரம், திருப்புகழ் இதெல்லாம் படிக்க படிக்க உங்கள் வாழ்க்கை வளமாவதை நீங்கள் உணர்ந்து கொண்டே இருப்பீர்கள். கோயிலுக்கு போகும் பொழுதும் சரி, பிரதோஷ காலங்களிலும் சரி, அமாவாசை பௌர்ணமி நாட்களில் சிவன் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கே போய் அமர்ந்து இந்த பாடலை நீங்கள் வந்து தொடர்ந்து பாராயணம் செய்யுங்கள். இந்த தேவாரத்தை மிகவும் அருமையாக இருக்கும். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போதிலும் நெஞ்சகனைந்து நின் மின் நாடரும் வஞ்சகமற்றடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்செழுத்துமே நமச்சிவாய நமச்சிவாய. அருமையான இந்த தேவாரம் நீங்கள் படிக்க படிக்க இதை வந்து உங்களை வாழ்க்கையை மாற்றும். நான் பல பேர் இதை சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். என் குழந்தைங்களுக்கு வந்து என் குழந்தை படிக்கவே இல்லைங்க, நான் வந்து டெய்லியும் ஒரு தேவாரம் போட்டு கேட்க ஆரம்பித்தேன், என் குழந்தை இன்னைக்கு ரொம்ப நல்லா படிக்குது. ஏன்னா அது உள்ளே போய் இறை சிந்தனையும் பாடியவர்கள் வந்து என்ன நினச்சி பாடியிருப்பாங்க அந்த சிந்தனையும் வந்து அங்கே நமக்கு தூண்டும். நம்ம ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது அந்த காட்சி, இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயில் கட்டியவர்கள் அங்கே என்ன பேசியிருப்பாங்க, அந்த தூண் ரொம்ப அழகா இருக்கே அப்படின் போது அந்த கோயில் கட்டிய சபதி, அந்த தூணை செதுக்கிய சபதி எங்கிருந்தாலும் அவருடைய ஆன்மா நம்மை வாழ்த்தும். அதனாலதான் கோயிலுக்கு போகும்போது தேவையில்லாத விஷயங்கள்லாம் பேசாம தேவையான விஷயங்கள் அங்கே போய் அந்த கோயிலுடைய சிற்பங்களை ரசிப்பது, இறைவனை ரசிப்பது, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது, வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயமே அப்படின்னு சிவபெருமான புடிங்க. வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.